சாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் அழைத்தாலும் அடியனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துகள். முதல் உத்தரவு பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க. பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி சரணம் சொல்லி கூப்பிடுவோம் சபரிமலை வாசனை, வரணும் என்று அழைத்திடுவோம் வரம் கொடுக்கும் ஈசனை, அருளை தரும் ஆண்டவனை அன்பருக்கு மித்திரனை, சிரம் தாழ்த்தி வணங்கிடுவோம் ஹரிகர சுதன் ஐயப்பனை. சுவாமியே ஹரிகர சுதனே சபரிமாமலை வாசகனே. சபரிமலைக்கு சென்று வரும் மகன் யாரப்பா? வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பிள்ளை கண்கலங்கி மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருந்து மீண்டும் வாழ்க்கை தொடங்குமா தொடங்காதா என்ற ஒரு கோலத்தில் கண்ணீர் விட்டு இருந்தது. இன்னைக்கு ஓரளவு அருந்து போன வாழ்க்கையை இன்னைக்கு பொருந்த வைத்து தந்துட்டேன். ஆனால் இப்போ உன்னுடைய வியாபார ஸ்தாபனமும் உன்னுடைய பணமும் கொஞ்சம் நஷ்டப்பட்டு கொஞ்சம் கண்ணீர் விட்டு வந்திருக்கீங்க. கால் ஒன்று வரலாம். அவைகளெல்லாம் சரியாக்கி வெற்றியாக வாழ வச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
உட்கார இடம் வேணும்யா. நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் சார்.
இவ்வளவு தானடா. இந்தா இந்த தை மாதத்தில் இடம் கிடைக்கும், சொந்தமாக வீடு வாசலோடு வாழ வச்சு தாரேன்.
அவர் ரொம்ப சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கார் சார்.
அது மாறும்.
ஆ
சற்று அந்த நேரங்கள்லாம் வந்தாச்சு.
சரி.
மகிழ்ச்சியா
ஐயப்பா, சபரிமலை போகணும், யார்கிட்டயாவது காசு கொடுத்து வருவேன்.
ஸ்வீட் வாங்கி சாப்பிடலாம். நல்லா எனக்கு வயசு 65 ஆயிடுச்சு.
இந்தாடா வாங்கிக்கா, வெற்றி அடைஞ்சு வா, நல்லா இருக்கு, போயிட்டு வா. கருப்பசாமி சாப்பிட்டு போ, இல்லைன்னா உன்னை விட மாட்டேன். உட்காந்துக்கோ. அதே பாண்டிச்சேரி எல்லை தன் தொழிலை பற்றி கடன்பட்டு வந்த மகன் யாரப்பா? பாண்டிச்சேரியா நீங்கள்? வாங்க. பாண்டிச்சேரியில் எந்த இடம்? கால் வந்துட்டாங்க. உங்கள் ஊருக்கு போகிற சந்தியில் ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். கொஞ்சம் சின்ன கோயில் தான், ஆனால் கட்டம் போட்டு நல்ல சிவப்பு பார்டர்லாம் போட்டிருக்காங்களே. கால் வந்துட்டு வாங்க. போய் சொல்கிறியா? எந்த ஊர் உனக்கு? எந்த ஊருமா? உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. அங்கே தடை முடித்து விட்ட ஒரு முனிவீஸ்வர சாமி வராரா. யாருடா அது? உங்கள் எல்லைக்கு பின் திசையில் ஒரு முனீஸ்வர சாமி இருக்கார். அந்த சாமியுடைய நடமாட்டம் உங்கள் பகுதியெல்லாம் வருது. அதே மாதிரி இப்போ 2.25 ஆண்டுகளாக உன்னுடைய தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் உடல்நிலை சம்பந்தமான குறைபாடுகளும் இருந்துக்கிட்டு இருக்கும். இருக்கா? இருக்கு. இப்போதைக்கு இடமாற்றம் தேவையா அல்லது இந்த குழப்பத்துக்கு என்ன முடிவு? அவசியமில்லாமல் இருவரால் மனக்குழப்பமும் இடைஞ்சலும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதை தீர்க்கணுமே கருப்பசாமி, நீ நினைச்சா முடியாதா அப்படின்னு கேட்டு வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க. திக்கு தெரியாத காட்டில் தட்டு தடுமாறி திரிகின்ற வேளை சட்டென்று என் கையை பற்றி நான் உண்டு வா என்று சொன்னாளே அன்னை. வேற என்னடா வேணும் தம்பி? கடத்தை தீர்த்துட்டோம்ல. கொஞ்ச நேரம் என்னைய மட்டும் நினைச்சு கும்பிடு. அம்மா பராசக்தி. அறிவு மையம் கிரியம் சபரியம் ஸ்ரீயம். இந்தா மகாலட்சுமி கடாட்சம் தந்திருக்கேன். உன் கடனை தீர்த்து வெற்றியாக வாழ வைப்பேன். யாராலையும் உன்னை நெருக்க முடியாமல் சண்டை போடாமல் காப்பாற்றி வெற்றியாக்குவேன். வயிறார சாப்பிட்டு போங்க செல்ல குட்டிகளே, போங்க. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? அண்ணே அண்ணே. என்னப்பா யாரெல்லாம் வந்தீங்க? இது யாருப்பா அண்ணே? நீங்கள் தாப்பேன். கால் வந்துட்டாங்க.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளாம் எத்தா உன் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்டை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. சிவன் கோயில் எங்கே இருக்கு?
வீட்டுக்கிட்ட சிவன் முருகர் எல்லாம் பக்கம்.
வீட்டு பக்கத்துலேயே இருக்கு. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்குள். என்னப்பா இவனுக்கு எதுவும் மருத்துவம்லாம் பார்த்தீங்களா?
கல்யாண விஷயமா பிள்ளைக்கு 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
மருத்துவம் எதுவும் பார்த்தீர்களா?
கண்ணுக்கு தான், கண்ணு
என்ன பார்த்தாங்க?
லென்ஸ் வச்சு
அப்படியா? கண்ணை மூடு. பார்வை நரம்பு கொஞ்சம் பிளாக்கு, அதனால தான் அந்த ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. என்னடா கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் உட்காருங்க.
பிள்ளை கல்யாணம் முடியும்.
கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இவங்க அம்மா எங்கே இருக்காப்பா?
வீட்டில் இருக்கு. பிள்ளைக்கு அம்மா வீட்டில் இருக்கு. கொஞ்சம்
முட்டுக்கு கீழே வலி வேதனை, நடக்க முடியாதது, கஷ்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
3.25 ஆண்டுகளாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், அந்த முயற்சி எல்லாமே வீழ்ச்சியாகிவிட்டன. உறவினர்களுக்குள் தனக்கும் கொஞ்சம் மனப்போராட்டங்கள், அவைகளெல்லாம் நமக்கு சரியில்லாமல் ஆகிவிட்டது. இதுக்கு எதுவும் மந்திரதந்திரம் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனையும் ஒரு சின்ன குளறுபடியும் உள்ளத்தில் ஒன்றுமே நடக்கலை. அப்படி நடந்திருக்குன்னு யாராவது சொன்னால் அது ஒரு பொய். ஜென்மபாவத்தின் அடிப்படையில் இவனுடைய திருமண காலங்கள் தடையாகி மன உபாதையும் வெறுப்பும் இப்பொழுதுக்கு வந்திருக்கு. ஸ்திரீ வசிய தன்மைகள் குறைந்தன. அதனால் சித்திரை மாதம் வரை பொறுத்திருந்தால் இவனுக்கு கல்யாணத்தை வெற்றியாக நடத்தி தந்துவிடலாம். கால் ஒன்று வரலாம். கண்ணும் கருத்துமே பக்கத்தில் வரலாம். 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போப்பா. உன் பையனுக்கு கல்யாணத்தை பேசி வெற்றியாக்கி தரேன். இந்தா இந்தா மகனே, நல்லா இரு. வயிறார சாப்பிடுங்க, முதல்ல வயிறார சாப்பிடுங்க. அடுத்து பேசுவோம் வேலையை பற்றி. கருப்பசாமிக்கு பாண்டிச்சேரி எல்லை பெண்ணடியாள் வரலாம். பாண்டிச்சேரி பக்கம்னா எல்லைன்னு அர்த்தம். யாவ் யாவ். ஏம்மா நீதிமன்றத்துக்கு எதுவும் போயிருக்கியாம்மா?
போயிருக்கேன்.
கோர்ட்டுக்கு என்ன விஷயமா போனேன்?
அந்த இடத்த வேற இடத்துல வாங்கி கொடுக்கணும். வீடு வாசலாக இருக்கணும்.
நீதிமன்றத்துக்கு போயிருக்கா? கேஸு
அது எல்லாமே எங்கள் இடத்துக்கு நாங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்.
கால் வந்துட்டு வாங்க. நீ யாருக்கா?
நானும்
இது யாரு? உட்காருங்க. வரலாம் மகளே, ஓடியா. உன்னுடைய கட்டுமனைக்கு பக்கத்தில் நான் போனேன். தேவையில்லாத 3 பேர்களுடைய எதிர்ப்பின் காரணத்தினால் உன்னுடைய சொத்துக்கள், உன் குடும்ப வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்பட்டது. அந்த 3 பேருமே உறவினர்கள் தான். பக்கத்தில் வரலாம். அந்த மண்ணுமனை சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து தெளிவாக்கி தாரேன். வேற என்ன வேண்டும் உனக்கு?
எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாத அடிக்கடிக்கு ஆயிடுது. என் தொழிலை வளர்த்து கொடுங்க ஐயா.
உன் உடலை பற்றி கொஞ்சம் பேசணுமா? இந்த விரலை பிடி, ஆளாத.
ரொம்ப சரி.
உங்கள் அம்மா அங்கே தள்ளி இருக்க சொல்லு. சிக்குன்னு பிடி, கண்ணை முடிக்கா. ஓ, உடம்புல எதிர்ப்பு சக்திகள் குறைஞ்சிருக்குமா? புரியுதா? நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிருக்கு சொன்னாங்களா டாக்டர்கள்லாம்? ஆமாம். அதனால் ரத்தத்தில் வந்து கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குது. அதெல்லாம் சரியாகி உனக்கு உயிர் காக்க வேண்டிய விஷயத்தை தருகிறேன். உன் கடன்களையும் தீர்த்து தரேன்.
எனக்கு கொடுக்கல் வாங்கி வாங்கி கொடுக்கணும் ஐயா.
வாங்கி தந்துடுறேன். இந்த அப்படி
இப்போ அது முதல்ல இதுவாக எனக்கு கொடுக்கணும். உனக்கு நிறைய செய்யணும்.
வாங்கி தந்துருந்தோம். ரொம்ப புலம்பக்கூடாது.
முதல் பம்பர் ஃபஸ்ட்டு பம்பர் எடுத்தேன்.
இந்த அப்படி காய்ச்சி பூச்சி சட்டத்துக்கு புறம்பா இணைய நடக்க வைக்க பே உள்ள போவாங்க. வயிறு நிறைய சாப்பிடு. போ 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 போ. வயிறு பட்டா அடுத்த மாதம் கிடைக்கும், தந்துடுவாங்க. கடலூர், கடலூர், கடலூர் மாவட்டம், கடலூர்.
கடலூர் பக்கம், கடலூர் மாவட்டம்.
பண்ருட்டி, பண்ருட்டி இல்லை பண்ருட்டி. கால் வந்துட்டு வாப்பா பண்ருட்டி. நல்ல கால் வந்துட்டு வா.
வரலாம், உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. 3.75 ஆண்டுகளாக செல்வங்களையும் இழந்து தேவையில்லாத கடன்களையும் பெற்று இன்னைக்கு வருமானத்துக்கு தெளிவான வழி கிடைக்காத வேதனையை அடைந்து என்னைய பார்க்க வந்திருக்கிய. இந்த சூழ்நிலைக்கெல்லாம் காரணம் எங்களுக்கு கிரகங்களா அல்லது வேற யாராலும் எதுவும் செய்யப்பட்டிருக்குமா, தொழில் சம்பந்தமாக போட்டியாக நடந்திருக்கும் என்ற ஒரு ஐயப்பாடு என் உள்ளத்தில் இருக்கிறதே கருப்பசாமி, அது நடந்தது உண்மைதானா என்ற ஒரு சந்தேகமான கேள்வி உன் உள்ளத்தில். கால் ஒன்று.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? இந்த பாட்டை பாடணும்னு தலையை குனிதான் ஏண்டா கால் ஒன்று நீ மட்டும். பொய்யான சில பேருக்கு புது நாகரீகம். கடவுள் வந்து மனிதனுக்கு கொஞ்சம் செல்வத்தையும் தொழிலையும் கொடுக்கும் பொழுது அதை கவனத்தோடும் நுண்ணறிவோடும் காப்பாற்றக்கூடியவன் தான் மனிதன். அதில் அகலக்கால் வைப்பதும் தன் மனதில் பட்டதெல்லாம் செய்வதும் தொட்டுக்கொண்டவர்களெல்லாம் உறவினர்கள் என்று நினைப்பதும் அது மூலமாக நம்பிக்கையை தன்னுடைய சுய கௌரவத்துக்காக உதவி செய்து செல்வத்தை இழக்கிறான் என்றால் அது மதியின் குற்றமும் விதியின் குற்றமும் ஆகும். அதில் நீ தான் மொத ஆள். உண்மையா? அதான் கண் போன போக்கு நினைச்சக்கூடாது, போகக்கூடாடா தம்பி. கால் ஒன்று வாங்க ரெண்டுரும். அமைதி அமைதி. உன்னுடைய கடன்களை தீர்த்து புதுமையாக தொழில் ஆரம்பிச்சிருந்தா போதுமா? இந்த 90 நாளையில் தொழில் அமையும். உன் கடன்லாம் தீரும். பல லட்சங்களை பெறுவாய். 2 வண்டிகளை வாங்குவாய். அதில் என் பெயர் கருப்பசாமி துணை என்று எழுதுவாய். அது உனக்கு வாழ்வை பெருக்கும், தாழ்வை நீக்கும். வயிறார சாப்பிட்டு போங்க செல்ல குட்டிகளே, போங்க. கருப்பசாமிக்கு அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அலைகளில் ஏதடி சாந்தி. அப்படியா? அப்படியா? கடலூர் சிதம்பரம் கடலூர் மாவட்டம் தானா? வாங்க. தகப்பன், தாய், மகன் 3 பேரும் வந்திருக்காங்க. நீங்கள் 3 பேர் வந்திருக்கீங்களா? நான் 3 பேர் வந்திருக்கவங்கள கூப்பிட்ருக்கேன். அதான் சிதம்பரம் தான் அண்ணன், 3 பேர் வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிட்றேன். நீங்கள் 3 பேரா? இன்னொரு ஆளாங்க.
நீ கண்ட துயரை நான் கண்டு துடித்தேன் சாந்தி. நீ கல்யாணம் முடிச்சிட்டியாடா? உன் பொண்டாட்டி எங்கே இருக்கா?
வீட்டில்
யார் வீட்டில்?
அவங்க
அவங்க அம்மா வீட்டில். கல்யாணம் முடிச்சு எத்தனை நாள் ஆகுது?
4 வருஷம்.
4 வருஷம் ஆகுது. ஒரே வருஷத்துக்குள்ளே பொண்டாட்டியை பிரிஞ்சு வேதனைப்பட்டது யாருப்பா? கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்கள். 4 வருஷம் வாழ்ந்துருக்கல, கொஞ்சம் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கும். பையன் எங்கப்பா? காரில் உட்காந்துருக்கானா?
வந்தால் அதுக்குள்ள தள்ளி போயிட்டு.
கூட்டு வருவரும் நான் காத்திருக்க முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் கால் வந்துட்டு வாங்க. அதான் நேரம்டா தம்பி, புரிஞ்சுக்கா. இது கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இவன் குற்றமா அவள் குற்றமா அல்லது விதியின் குற்றமா? உனது பார்க்கணுமா வேண்டாமா? இவன் பக்கத்திலும் குற்றம் உண்டு. இவனுடைய அறிவாலும் வார்த்தையாலும் நடந்த சம்பவங்கள் தான் வாக்குவாதங்களுக்கு காரணம். அந்த வெறுப்புகள் கல்யாணத்தை நேரம் தவறி முடிச்சதுனால அந்த பிசக்கு நடந்திருக்குமா? இடம் தெரியாமல் பெண் எடுத்ததுனால நடந்திருக்குமா என்ற பேதமை உலகமெல்லாம் இப்போ உங்களை குழப்பிக்கிட்டு இருக்கும். நடந்ததை மற, நடக்கப் போவதை நின. இப்போதைக்கு நீ பட்டிருக்க கடன்களை தீர்த்து உனக்கு பொருளாதாரத்தையும் தொழிலையும் உருவாக்கி தாரேன். இன்னும் 6 மாதங்கள் உன் மகனை பொறுமையாக இருக்க சொல்லி வாழ்க்கையை பற்றி அடுத்து நம்ம உத்தரவு கொடுத்து பேசுவோம். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
வழக்குகள்லாம் வச்சு
ஒரு வழக்கில் உனக்கு வெற்றியாக்கி தாரேன், எல்லாம் ஜெயிச்சிடலாம். வா, என்னைய தொடர்ந்து பார்த்துக்கா, வெற்றி உண்டு. இந்தா சாப்பிட்டு போ, ஆத்திரப்பட்டுறாத. வரலாம் மூவர் வருக. என்ன படுகை? எந்த ஊர் உங்களுக்கு? சிதம்பரத்தில்
ஆடூர் ஆடூர்
ஆடூர்
ஆடோர் பூங்கொடி. கால் வந்துட்டு வாங்க. முருகா சர்க்குருநாதா, வடிவேலும் மயிலும் துணை. முருகன் கோயில் எங்கப்பா இருக்கு? முருகன் கோவில்.
உள்ளூர்லயே
உள்ளூர்ல.
அதான் என் குதிரை போய் நின்றுச்சு, முருகனுடைய கோயிலை பார்த்து தான் பாட்டினேன். குழந்தை இருக்க எத்தனை?
பையன்.
கால் வந்துட்டு வா நீ மட்டும். இவர் எப்படி இருக்காரு?
அப்படிதான் இருக்குங்க ஐயா.
ஓ ஹப், இந்த வரல படி, சிக்குன்னு பொடி சக்குன்னு பொடி சிக்குன்னு பொடி சக்குன்னு பொடி சிக்குன்னு பொடி சக்குன்னு பொடி. கண்ண முடிக்காடா தம்பி.
சரி, தலையில் ஏதோ ஒரு அழுத்தமும் ஒரு சுமையும் இருக்கிறத மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. உன் மனது குழம்புறது மாதிரி அடிக்கடி மனப்பேதமையாகி நம்ம வாழ்வோமா அல்லது எதுவும் நடந்துருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உள்ளத்தில் தோன்றிக்கிட்டு இருக்கு. யாரோ ஒரு செய்வனை சம்பந்தமான கோளாறுகள் நடந்து ஒரு சக்தியை நமக்கு ஏவல் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற எண்ணமும் உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா? இவைகளை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? பரவாயில்லையே, ஒன்று வேண்டாம்னு அருமையாக சொல்லிட்டியம்மா. இந்தா காப்பாற்றி தாரேன், வெற்றியாக்கி தாரேன், என்னை இருந்து பார்த்து போப்பா. படபடக்காம இரு.
தொழில் ஆரம்பிக்கலான்னு.
இந்தா தை மாதம் ஆரம்பிச்சுக்கா, எல்லாம் நல்லா நடக்கும். இந்தா மகளே, நல்லா இருக்கும். கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஏரியா. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். உன் பேர் என்ன? உன் அப்பா நல்ல பேர் தான் வச்சுருக்காங்க. என்னப்பா உன் வீட்டில் கல்யாணம் நடக்கணும், அதே மாதிரி ஒருத்தனுக்கு வேலையை வாங்கி தரணும், அது அரசாங்க வேலை தான் வேணுமோ?
அரசாங்கம் வேலை தான். அவன் கப்பலுக்கு படிச்சிருக்கான் சின்னவன்.
சரி, 1 2 3 4 5 6 ஜனவரி மாதம் 6வது மாதத்துக்குள்ளே வேலை கிடச்சிரும். தைரியமாக இரு.
சரிங்க.
வேறு என்ன வேணும்?
ஐயா உடம்பு சரியில்லை. பெரியவனுக்கு பொண்ணு பார்க்கணும்.
யாருக்குடா சரியில்லை உடம்புக்கு?
எனக்கு தான் ஐயா.
இந்த பிடுறா, கண்ணை மூடுறா பார்ப்போம், தண்ணீர் போல விடு. என்ன நரம்பெல்லாம் நடுக்கம் கொடுக்க என்ன விஷயம்டா?
ஆமாங்க ஐயா.
நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்கா?
ஆமாம், அது ஒரு நரம்பு எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறாங்க டாக்டர் சொன்னாங்க. ஆனால் அந்த சடசடப்பு வந்துக்கிட்டு இருக்குது, ஒயர் மாதிரி.
ஆனால் நான் ஆமாம் அப்படி உதறுது.
ஆமாம் ஆமாங்க.
சரிண்ணா, சரியாக்கிடுவோம், நிறுத்திடுவோம், கவலைப்படாத, தைரியமாக இரு.
சரிங்க ஐயா.
ஆமாம், என்ன வேலையை வாங்கி தந்துடுவோம், கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம். வேறு என்ன வேணும்?
பெரியவனுக்கும் வேலை வேணும் ஐயா.
ஒருத்தனுக்கு உத்தரவு இருக்குடா.
சின்னவனுக்கு ஐயா.
ஆமாம், அடுத்தவனை வந்து பின்னால் பேசுவோம்.
ஆ, அவன் உடம்பு அப்பப்போ ஒரு மாதிரியாக இருக்கிற ஐயா.
வேறு உனக்கு ரெடி வேணும்? எல்லாரும் அங்கே தள்ளி போங்க, அவனை மட்டும் இங்கே வைங்க. நல்லா உட்காரு, கண்ணை மூடிக்கா. இந்தா தாத்தா கையோ காலை பிடி.
அது வேலை.
ஆ, நீ மட்டும் காலில் வந்துட்டு வா, நீங்கள்லாம் உட்காருங்க.
ஒரே மாத்திரை எதுவும் எழுதி தந்தாங்களா இவளுக்கு?
யாருக்கு ஐயா? இல்லைங்க ஐயா, மாத்திரை எதுவும் ஆஸ்பத்திரி இட்டு போகல.
ஒரு மாத்திரை எழுதி தருவாங்க ஒரு சைக்காலஜி டாக்டர்.
சரிங்க.
அந்த மாத்திரை போட்டுக்க வேண்டியதுதான். இது ஒன்றும் பிரச்சனைக்குரியதே இல்லை.
சரி.
இவளுடைய மனதில் அதிர்ச்சி பெற்றிருக்கிறாள்.
சரிங்க.
அதனால் அப்பப்போ மனம் அப்செட் ஆனதை மாதிரி டென்ஷன் ஆகிறது, மன சங்கடப்படுத்திக் கொள்வது, தனக்குள்ளே உழண்டு கொள்வது, தூங்காமல் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் உனக்கு நடக்கும்.
சரி. சரி.
நடக்கா? அதை நிறுத்தி தந்தால் போதுமா? கால் வந்துட்டுவான். பௌர்ணமிக்கு கூட்டு வரும்பொழுது சரியாயிருவாடா.
சரிங்க.
என்ன இப்போ தூங்குறதுக்காக டாக்டர் சொல்லி ஒரு மாத்திரை போட்டுக்கோ.
சரி.
ஒரே மாத்திரை தருவார். டான் கடா 5. கருப்பசாமிக்கு இந்த கனியை சாப்பிட்டுக்கா வீட்டில் போய். இந்தா நல்லா இரு, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
எனக்கு அந்த உடம்பு.
பௌர்ணமியில் சரியாயிருவேன். வா, உடனே சரியாக்கிடுவேன் போ. கருப்பசாமிக்கு குழந்தை சம்பந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்தீங்களா? திருமணம் சொந்தமாக வந்தது யார்? திருமணம் சொந்தமாக. ஆனால் உங்களுக்கு எந்த மாவட்டம்? அப்படியா வாங்க. அப்படியா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். ஓகே. பிள்ளை பேர் என்ன பேர்? யாருக்கு கல்யாணம் நடக்கணும்?
பையன்
பையன் பேர் என்ன பேர்?
ஆர் பாலாஜி.
கால் வந்துட்டு வாங்க.